கந்த சஷ்டி விரதம் என்பது திருப்புகழ் புகழ் பெற்ற முருகப்பெருமானுக்காக நம்மிடம் வந்திருக்கும் ஒரு புனிதமான விரதமாகும். இந்த விரதத்தை ஆறு நாள் நடைபெறும் வகையில் அனுசரிப்பது பக்தியின் உச்சமாக கருதப்படுகிறது. இந்த விரதத்தில் பக்தர்கள் உண்ணாதிருப்பதும், முருகனின் புகழை பாடுவதும், கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய போகம் போன்ற மந்திரங்களை ஜபிப்பதும் வழக்கமாக உள்ளது. இந்த விரதத்தை உண்மையுடன் பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் எதிரிகள் உண்டானாலும் அவர்கள் தொந்தரவு இல்லாமல் அகலும். உடல் நலம், மன அமைதி, வீட்டில் சாந்தி நிலை காணப்படும். கடன் சுமை குறையும், தொழிலில் அல்லது வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடை நீங்கி நல்ல தொடர்புகள் உருவாகும். பக்தியில் நிலைத்தன்மை ஏற்பட்டு ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். முக்கியமாக சூரன் மீது வெற்றி பெற்ற முருகனின் அருளால் நமக்குள்ள நமக்கு தெரியாத தீமைகளும் விலகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கந்த சஷ்டி விரதம் என்பது வெறும் விரதம் மட்டுமல்ல, அது முருகனின் அருள் பெற்று வாழ்க்கையை உருமாற்றும் ஒரு ஆன்மீக வழி.